Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக புதினா துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சூடான சாதத்துலலாம் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கைப்பிடி பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேருங்க, அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்கும் இந்த துவையலுக்கு. இப்போ இதை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம ஒரு 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. துவையலுக்கு காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் துவையல் சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கட்டும், கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு. இப்போ காஞ்ச மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே புதினா துவையலுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் ஈக்குவல் அமௌண்ட்டில் சேருங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் ஆட் பண்ணாமல் இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தாளிப்புக்கு வாணலில் தாராளமாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. துவையலுக்கு எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கணும். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதில் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கிண்டி விட்டாலே போதும். பாருங்கள், எண்ணெய்லாம் அப்சர்வ் ஆகிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான புதினா துவையல் ரெடி. இது ரொம்ப ஈஸி, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.